எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி இன்றைய தினம் ஒரு திருத்தலம் தொகுப்பில் சிறப்பு நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசியின் வரலாற்று சிறப்புகளை சிந்திக்க இருக்கிறோம். மாதங்களில் நான் மார்கழி ஆவேன் என்று கண்ணபிரான் கூறுகிறார். அந்த மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை 11ஆம் நாள் இந்துக்களால் வைகுண்ட ஏகாதசி என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. வைகுண்ட ஏகாதசி வரலாற்று சிறப்புகளை இப்போது காண்போம். முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து மது, கைடபர் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்படச் செய்கிறார். அவர்கள் இருவரும் பிரம்மாவை கொல்ல முயன்ற பொழுது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூற, அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறுகின்றனர். மகாவிஷ்ணுவும் தன்னால் தாங்கள் இருவரும் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்க, அசுரர்களானாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைத்த அவர்கள் தங்களை சமாளித்துக் கொண்டு, பகவானே, ஒரு விண்ணப்பம், தாங்கள் ஒரு மாத காலம் எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் சித்தி அடைய வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். பகவானும் அப்படியே வரம் தர யுத்தத்தின் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்துகிறார். பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரமபதத்தில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினை கேட்கின்றனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தின் வடக்கு வாசலை திறந்து, அதாவது சொர்க்க வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார் பகவான். அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி, பகவானே, தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுக்கிரகத்தை ஓர் உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்றைய தினம் ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களும் மோட்சம் அடைய வேண்டும் என்ற வரம் கேட்கின்றனர். பரமதயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்டபடியே வரம் அருளினார் என்பது வைகுண்ட ஏகாதசியின் வரலாற்று செய்திகளாகும்.
ஏகாதசி என்றால் 11 என்று பொருளாகும். ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, மனம் 1 என்று 11ம் பகவானிடம் ஈடுபடுவதே ஏகாதசி திருநாளாகும். அந்த நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவன் புகழ் பாடி விரதம் இருந்தால் மனக்கவலைகள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. வைகுண்ட ஏகாதசி திருநாள் மார்கழி மாதத்தில் வரும் சிறப்புமிக்க நாளாகும். வைணவர்கள் தாம் வழிபடும் திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் இன்று திறக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த நன்னாளின் முன்னிரவில் உறங்காது இருந்து திருமாலின் புகழ் பாடி கோவிலுக்கு செல்வார்கள் பக்தர்கள். விடிகாலையில் பெருமாள் கோவில்களில் பொதுவாக வடக்கு திசையில் என்றுமே மூடப்பட்டிருக்கும் வாசல் இன்று மட்டுமே திறக்கும். அதற்கு சொர்க்கவாயில் என்று அழைக்கப்படும். அந்த வாயில் வழியாகச் சென்று இறைவனை வழிபடுவார்கள் பக்தர்கள். இந்த சொர்க்கவாசல் வழியாகச் செல்வதை தாங்கள் பிறவிப்பயனாக கருதுகிறார்கள் பக்தகோடிகள். திருவரங்கம் கோவிலில் இந்த நாளின் முந்தைய 10 நாட்களில் பகல் 10 என்றும் பிந்தைய 10 நாட்களில் ராப்பத்து என்றும் இந்த விழா மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்துக்கள் ஒவ்வொரு ஏகாதசி நாளிலும் உண்ணா நோன்பிருந்து இறைவனை வழிபடுவதால் தங்களின் பாவச் செயல்கள் மன்னிக்கப்பட்டு சங்கடங்கள் தீரும் என்று நம்புகின்றனர். விஷ்ணு புராணம் என்னும் நூலில் அனைத்து ஏகாதசி நாட்களிலும் உண்ணா நோன்பு இருந்து பெறும் பயனை வைகுண்ட ஏகாதசி நாளன்று ஒரு நாள் மட்டும் கடைபிடிக்கப்படும் விரதத்தால் அனைத்தையும் பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் தனி சிறப்பினை பெறுகிறது வைகுண்ட ஏகாதசி என்பது குறிப்பிடத்தக்கது. புராண நூலின்படி திருமால் தனது எதிரிகளாக இருந்த 2 அரக்கர்களுக்கு இந்த நாளன்று வைகுண்டத்தின் கதவுகளை திறந்ததாகவும் அதன் பயனாக அவர்கள் முக்தி அடைந்ததாகவும் இக்கதையை கேள்விப்பட்டு இந்த பரமபத வாசல் வழியாக பெருமாளின் திருவுருவம் வெளியே உலா வரும் பொழுது அதனை தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் வீடு பேறு கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அசுரர்கள் வரம் வேண்டியதாகவும் வரலாறு கூறுகிறது. மகாபாரதத்தில் குருட்சேத்திர போரின் துவக்கத்தில் கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு இந்த நாளில்தான் பகவத்கீதை விளக்கங்களை நிகழ்த்தியதாகவும் கருதப்படுகிறது.
தமிழ்நாட்டில் அமையப்பெற்றுள்ள வைணவத் தலங்களில் முதன்மையாக கருதப்படுகின்ற திருவரங்கத்தில் உள்ள அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா 21 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பகல் 10, ரா 10 என்று இரண்டு பகுதிகளாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் திருமாலின் திருவுருவம் வெவ்வேறு அலங்காரங்களில் வெவ்வேறு வாகனங்களில் உலா வருகிறது. ஏகாதசி நாளன்று ரத்தினங்களால் வேய்ந்த ரத்னாங்கி என அழைக்கப்படும் உடையில் கருவறையிலிருந்து வெளிவந்த சுவாமி ஆயிரங்கால் மண்டபத்தில் வீற்றிருக்க வடக்கு வாயில், அதாவது பரமபத வாசல், சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படும் வடக்கு வாயில் வழியாக உலா வருவதைக் காண பெரும் திரளாக பக்தர்கள் கூடுகின்றனர். இந்த சொர்க்கவாசல் இந்த சிறப்பான ஒரு நாளில் மட்டுமே திறக்கப்படுகிறது என்பதும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். ஏழுமலையான் வீற்றிருக்கும் திருப்பதி மலை மீதுள்ள திருமலையிலும் இத்தகைய விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இங்குள்ள சிறப்பு வாயில் வைகுண்ட துவாரம் என்று அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே திறக்கப்படும் இந்த வாயில் வழியாக சென்று வழிபடுவோர் வீடு பேறு பெறுவர் என்பது ஐதீகம். எனவே இத்திருநாளில் திருமலையில் பெருந்திரளான பக்தர்களும் உயர் நிலையாளர்களும் திரள்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் திருமாலின் அருள் பெற்று எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும் என
எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திருத்தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் லேனா.